இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் தமிழர் கொலை, மீண்டும் வெளியான பரபரப்பு தகவல்கள். சுவிஸ் மக்களுக்கு எச்சரிக்கை, ட்வின்ட் பெயரில் பாரிய மோசடி. சென்ட் காலன் கண்டோனில் கோர விபத்து, ஒருவர் பலி, மூவர் படுகாயம். சுவிஸில் அறிமுகமாகும் மலிவு விலையிலான சீன கார்கள். சூரிச்சில் பெண் ஒருவரின் சடலம் மீட்பு, ஒருவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. MCS cargo service. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். காலநிலை மாற்றம் தொடர்பாக சுவிட்சர்லாந்தின் கண்டோன்கள் உரிய நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. காலநிலை பாதுகாப்பு அடிப்படையில் பாரிஸ் உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. இந்த பாரிஸ் உடன்படிக்கையின் பிரகாரம் எந்த ஒரு கண்டோனும் செயற்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டில் காணப்படும் 26 கண்டோன்களில் ஒரு கண்டோனிலும் இந்த கொள்கைகள் அமுல்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பாரிஸ் காலநிலை உடன்படிக்கை அமுல்படுத்துவதன் மூலம் உலகம் வெப்பமாவதை வரையறுத்துக் கொள்ள முடியும் என கூறப்படுகிறது. குறிப்பாக வீடுகளை வெப்பமாக்க பயன்படுத்தப்படும் ஹீட்டர்களை சுற்றுச்சூழலுக்கு சாதகமானவைகளாக பதிவீடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் மலிவு விலையில் சீன இலத்திரனியல் கார்கள் அறிமுகம் செய்யப்பட்டு வருகின்றமை உள்நாட்டு கார் உற்பத்தியாளர்களுக்கு பெரும் சவாலை ஏற்படுத்தியுள்ளது. சீன உற்பத்தியான இந்த கார்களை சுமார் 20,000 சுவிஸ் பிராங்குகளுக்கு கொள்வனவு செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. லீப் மோட்டார் என்ற சீன கார் உற்பத்தி நிறுவனத்தை தொடர்ந்து சீன அரசாங்கத்துக்கு சொந்தமான டாங்பேக் என்ற நிறுவனமும் மிக குறைந்த விலையிலான இலத்திரனியல் கார்களை ஐரோப்பாவில் அறிமுகம் செய்கிறது. டாக்பேக் நிறுவனத்தின் நமி பாக்ஸ் என்ற இந்த புதிய வகை கார்கள் சுவிட்சர்லாந்தில் இலையுதிர் காலத்தில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இவ்வாறு விலை குறைந்த கார்களின் அறிமுகமானது உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு பெரும் அழுத்தங்களை ஏற்படுத்தியுள்ளது. விலை குறைந்த அதிக எண்ணிக்கையிலான இலத்திரனியல் கார்களின் அறிமுகம் ஐரோப்பிய கார் உற்பத்தியாளர்களை பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளது. T03 சிறிய ரக கார் 20,000 சுவிஸ் பிராங்குகளை விடவும் குறைந்த விலையில் சுவிட்சர்லாந்தில் விற்பனை செய்யப்படுகிறது. தற்போது டாங்பேங் நமி என்ற பண்டக்குறியை கொண்ட மலிவு விலை கார்களின் மூலம் ஐரோப்பிய சந்தையை கவருவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளது. புதிய கார்களை சுவிஸ் இணையதளத்தினூடாக பதிவு செய்து கொள்ள முடியும் எனவும் இதன் ஆரம்ப விலை 21,990 சுவிஸ் பிராங்குகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய நாடுகளில் காணப்படும் விலை உயர்ந்த கார்களுக்கு போட்டியாக சீன நிறுவனங்கள் மலிவு விலை கார்களை அறிமுகம் செய்கின்றன. இதேவேளை அமெரிக்கா மற்றும் கனடா போன்ற நாடுகளில் சீன இலத்திரனியல் கார்கள் மீதான வரியை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் நாட்டவர் ஒருவர் புர்கினா பாசோவில் கைது செய்யப்பட்டதாக சுவிஸ் மத்திய வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு குறித்து அறிந்திருப்பதாகவும் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் திணைக்களம் உறுதிப்படுத்தியது. புர்கினா பாசோவின் அதிகார வரம்பை கொண்ட அபிட்ஜானில் உள்ள சுவிஸ் தூதரகம் தற்போது உள்ளூர் அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு கூடுதல் தகவல்களை சேகரிக்கவும் கைது செய்யப்பட்ட சூழ்நிலையை தெளிவுபடுத்தவும் உள்ளது. தரவு மற்றும் தனியுரிமை பாதுகாப்பு விதிமுறைகள் காரணமாக FDFA தனிநபர் அல்லது சூழ்நிலை பற்றிய கூடுதல் விவரங்களை வெளியிடுவதை தவிர்த்தது. கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனம் நடத்திய விசாரணைக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டது. உலகின் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றான புர்கினா பாசோ 2022 இரண்டு ராணுவ சதி புரட்சிகள் உட்பட கடுமையான அரசியல் உறுதியற்ற தன்மையுடன் போராடி வருகிறது. 2015 ஆண்டு முதல் நாடானது ஜிஹாதி வன்முறைகளால் பாதிக்கப்பட்டுள்ளது. இது அண்டை நாடுகளான மாலி மற்றும் நைஜரில் பரவியுள்ளது. நடந்து கொண்டிருக்கும் மோதலின் விளைவாக 20,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் கடந்த 8 ஆண்டுகளில் 2 மில்லியன் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற நிர்பந்திக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகஸ்ட் 24, 2024 சனிக்கிழமை மாலை சூரிச் நகர காவல்துறையினர் மாவட்டம் 6 உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பெண் ஒருவரின் சடலத்தை கண்டுபிடித்தனர். அவர் 38 வயதான டொமினிக்கன் பெண் எனவும் வன்முறையின் காரணமாக அவர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் சூரிச் நகர காவல்துறை தெரிவித்துள்ளது. போலீசார் உடனடியாக விசாரணையை ஆரம்பித்தனர். இதன்போது 23 வயதான சுவிஸ் நபர் ஒருவர் திங்கட்கிழமை சூரிச் கண்டோனல் காவல்துறையினரால் மாவட்டம் 4 கைதானார். சந்தேக நபர் அரசு வக்கீல் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டார். குற்றம் மற்றும் அதன் பின்னணி குறித்து தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெறுகின்றன. கிராப்ஸ்பர்கில் கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இதில் ஒரு பெண் சம்பவ இடத்திலேயே இறந்தார். 56 வயதான பெண் ஒருவர் தனது காரில் போரால் பெர்க் திராசையில் ஓடிக்கொண்டிருந்தார். அதில் அவரது 63 வயது பயணிகளும் 54 வயது மற்றும் 84 வயதுடைய பயணிகளும் இருந்தனர். வலதுபுற வளைவில் வாகனம் சாலையின் ஓரத்தில் சென்று மரத்தில் நேருக்கு நேர் மோதியது. ஆஸ்திரிய நாட்டைச் சேர்ந்த 84 வயதான பயணி விபத்து நடந்த இடத்திலேயே காயங்களால் இறந்தார். 63 வயதான பயணி உயிருக்கு ஆபத்தான காயங்களுக்கு உள்ளானார். 54 வயதான பெண் பயணி குறிப்பிடப்படாத காயங்களுக்கு ஆளானார். மீட்பு ஹெலிகாப்டர்களில் இருவர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சாரதி விபத்து நடந்த இடத்தை விட்டு கால்நடையாக வெளியேறினார். ஆனால் 2 மணி நேரத்துக்கு பிறகு அருகில் காயமடைந்து கைதானார். சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் ட்ரோன்கள் மற்றும் நாய்களை பயன்படுத்தி தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். 56 வயதான பெண் ஆஸ்திரியர் எனவும் அவருக்கு வாகனம் ஓட்டுவதற்கு தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்துக்கான அவரது ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்டு அவர் மீது வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம்.
சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் GmbH. 2,50,000 பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் GmbH. திங்கட்கிழமை முதல் பாட் மற்றும் ஜெனீவா மாகாணங்களை அருகிலுள்ள பிரெஞ்சு சமூகங்களுடன் இணைக்கும் முக்கியமான எல்லை தாண்டிய ரயில் சேவையான லெமன் எக்ஸ்பிரஸ் அடிக்கடி இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தினசரி சுமார் 70,000 பயணிகளுக்கு சேவை செய்யும் இந்த ரயில்கள் இப்போது அனேமாஸ், பிரான்ஸ் மற்றும் பாத் கண்டோனின் கோபேடுக்கிடையே திங்கள் முதல் சனிக்கிழமை வரை நள்ளிரவு வரையிலும், ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 10 மணி வரையிலும் இரு திசைகளிலும் ஒவ்வொரு 15 நிமிடங்களுக்கும் இயக்கப்படும். இந்த அதிகரித்த அதிர்வெண் ஜெனீவா மற்றும் கோபேட்டுக்கிடையான நீட்டிப்புக்கு பொருந்தும். அங்கு இரவு 10 மணி முதல் ஒவ்வொரு 15 நிமிடங்களுக்கும் ரயில்கள் இயக்கப்படும். இந்த மாற்றம் கோபெட் மற்றும் அனேமாசுக்கு இடையே உள்ள முழு பாதையிலும் நிலையான கால அட்டவணைகளை உறுதி செய்வதோடு சேவையில் தற்போதைய இடைவெளிகளை நிவர்த்தி செய்கிறது. 2019 டிசம்பரில் தொடங்கப்பட்ட லெமன் எக்ஸ்பிரஸ் நெட்வொர்க் ஆயிரக்கணக்கான பயணிகளுக்கு இணைப்பையும் வசதியையும் மேம்படுத்தி பிராந்தியத்திற்கான முக்கியமான போக்குவரத்து இணைப்பாக தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். பிரபலமான கட்டண முறையான ட்வின்டின் பயனர்களை குறிவைத்து பாரிய மோசடி இடம்பெற்று வருவதாக காவல்துறையினரால் சுவிட்சர்லாந்து முழுவதும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ட்வின்டிலிருந்து வந்ததாக தோன்றும் மோசடி மின்னஞ்சல்கள் குறித்து இந்த எச்சரிக்கை வெளியானது. இந்த மின்னஞ்சல்கள் பெறுநர்கள் தங்கள் போன் எண்ணை மீண்டும் உறுதிப்படுத்தி இணைப்பை பின்தொடர அல்லது QR குறியீட்டை ஸ்கேன் செய்யும்படி அவர்களை கோருகின்றன. இருந்தாலும் இந்த இணைப்புகள் மற்றும் QR குறியீடுகள் மோசடி செய்பவர்களால் அமைக்கப்பட்ட பொறிகளாகும். அவற்றை கிளிக் செய்வதன் மூலம் பயனர்கள் அறியாமலேயே குற்றவாளிகளின் வங்கி விவரங்கள் மற்றும் பின் எண்களுக்கான அணுகலை வழங்குகின்றனர். இதனால் அவர்களின் நிதி ஆபத்தில் இருக்கிறது. இதுபோன்ற மின்னஞ்சல்களை புறக்கணிக்குமாறும் எந்த இணைப்புகளையும் கிளிக் செய்யவோ அல்லது எந்த QR குறியீடுகளை ஸ்கேன் செய்யவோ வேண்டாம் என்று அதிகாரிகள் மக்களை வலியுறுத்துகின்றனர். இணைப்பை பின்தொடர்வதன் மூலம் யாராவது ஏற்கனவே மோசடிக்கு பலியாகியிருந்தால் அவர்களின் கணக்குகளை பாதுகாக்கவும் மேலும் சேதத்தை தடுக்கவும் உடனடியாக அவர்களின் வங்கியை தொடர்பு கொள்வது முக்கியம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வவுனியாவில் சுவிஸிலிருந்து வருகை தந்த குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மற்றொரு சுவிஸ் வாசி உள்ளிட்ட 2 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் கனகராயன்குளம் சின்னடம்பன் பகுதியில் இடம்பெற்றது. இந்த சம்பவம் எவ்வாறு இடம்பெற்றுள்ளது என்பது தொடர்பாக தற்போது மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐயனார் கோவிலில் இடம்பெற்ற திருவிழாவின் பிறகு அங்குள்ள வீடொன்றில் சுவிஸிலிருந்து வருகை தந்தவரும் அவரது உறவினர் ஒருவரும் தங்கியிருந்துள்ளனர். சம்பவ தினத்தன்று இரவு குறித்த இருவரும் மதுபோதையில் உறங்கியுள்ளனர். இதன்போது வீட்டுக்குள் நுழைந்த சிலர் மற்ற நபரை வீட்டிற்குள் இருந்து இழுத்து வெளியே விட்டதோடு சுவிஸிலிருந்து வருகை தந்த நபரை கொலை செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்டதாக சந்தேகிக்கப்படும் கொலை செய்யப்பட்டவருடன் வீட்டில் தங்கியிருந்த நபரும் சமீபத்தில் சுவிஸிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்து வவுனியா ஒக்கிலாங்குளத்தில் வசித்து வரும் நபர் ஒருவரையும் போலீசார் கைது செய்தனர். இதேவேளை அந்த வீட்டிலிருந்த CCTV கேமராவை ரசாயன பகுப்பாய்வுக்காக அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறுகின்றனர்.
பேர்னில் முன்பள்ளி ஆசிரியர் ஒருவர் குழந்தைகளை பேருந்தின் தரையில் அமர வைத்தமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பேருந்தில் பாதி ஆசனங்கள் வறுமையாக இருந்தபோதும் குழந்தைகள் தரையில் அமர்ந்து பயணித்துள்ளனர். இதனை பார்த்த சக பயணிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். இன்னும் சிலர் அதனை படம் எடுத்து சமூக ஊடகங்களில் விமர்சனங்களை வெளியிட்டுள்ளனர். இது ஆபத்தானது என்று விமர்சித்துள்ள ஒருவர், அவசரமாக பேருந்து நிறுத்தப்பட்டால் குழந்தைகள் பேருந்துக்கு வெளியே தூக்கி வீசப்படும் ஆபத்து உள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.